இருந்தாள். பக்கத்து வீட்டுக்காரி ஓடி வந்தாள். கையில் என்ன கேட்டாள். விபூதி என்றாள் அந்த பெண். இது விபூதி அல்ல, அவனும் ஒரு மாயாவி. இதை நீ உண்டால் மயங்கக்கூடும். திரும்ப வந்து உன்னை அவன் அபகரிக்க கூடும். இதை வீசி எறி. அவள் கூறிட அந்த பெண்ணும் உடனே மாட்டுத் தொழுவத்தில் ஏறுமுட்டைகள் கொண்டு மூட்டப்பட்ட வெந்நீர் அடுப்பில் அந்த விபூதியை போட்டுவிட்டு கைகளையும் தட்டி உதறிக் கொண்டாள். சில காலம் சென்றது. மச்சமுனி முன் சொன்னது போல திரும்பி வந்தார். அந்த பெண்ணிடம் விபூதியால் பாலகன் பிறந்தானா, எங்கே அவன் என்று கேட்க அவளிடம் தடுமாற்றம். திக்கினாள், திணறினாள். உங்களை மாயாவியாக நான் எண்ணிவிட்டதால் கோவகத்து அடுப்பில் அந்த விபூதியை வீசிவிட்டேன். அதுவும் சாம்பலோடு சாம்பலாகிவிட்டது என்றாள். உடனே அந்த அடுப்பின் முன் சென்று நின்றவர் மனம் வருந்தினார். தாங்கள் கடவுள் என்றால் அந்த அடுப்புச் சாம்பலில் இருந்து கூட ஒரு உயிரை உருவாக்க இயலுமே என்று சந்தேகத்தையே முன்னிறுத்தினாள். மச்சமுனி அதைக் கேட்டு சினமுற்றார். சித்தன் வாக்கு பொய்க்கக் கூடாது. எந்த விபூதியால் ஒரு பிள்ளை பிறக்கும் என்றேனோ அந்த விபூதியால் நிச்சயம் பிள்ளை பிறக்கும். உன் கருப்பைக்குள் வளரத்தான் உன் கர்மம் இடம் தரவில்லை. ஆனால் கோஷாலையாகிய இந்த கோவகம் அதற்கு இடமளித்து விட்டது. நான் சிவசித்தன் என்பது சத்தியமானால் இந்த கோவகம் ஒரு கோவகனை தரட்டும். நான் கோருவதால் வரப்போகும் பிள்ளை கோவகன் மட்டுமல்ல, கோரகனும் கூட. கோவாகிய பசுவுக்கு உள்ள இரக்கம் இவனிடமும் இருக்கப் போவது சத்தியம். அதனால் இவன் கோ இரக்கனும் கூட. முக்கண்ணன் அருளால் நான் மச்சத்திலிருந்து உதித்து மச்சமுனியானது போல என்னுள்ளிலிருக்கும் அந்த முக்கண்ணனே மூன்று நாமங்களை இவனுக்குப் பிறக்கும் முன்பே அளித்து விட்டான். அந்த நாமங்களை கூறி அழைக்கிறேன். கோவகனே, கோரகனே, கோ இரக்கனே, சிவமுனி அழைக்கிறேன் வா என்று உணர்ச்சி மிகுதியோடு அழைத்திட கோரக்கரும் அந்த சாம்பலுக்குள் இருந்து ஒரு பாலகனாய் வெளிப்பட்டார்.